திருச்சிற்றம்பலம். சிவா. திருவாசகம் மாணிக்கவாச பெருமான் அருளியது. குயிற்பத்து. கீதம் இனிய குயிலே கேட்டீலெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழெனுக்கு அப்பால் சோதி மணிமுடி சொல்லீர் சொல்லிருந்த நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமில்லான் வரக்கூவாய் குயிலே அந்தமில்லான் வரக்கூவாய். நீல உருவிற் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுறை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம்.